ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? captain gpm சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ
இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, துபாய் அரசு வந்து எழுநூறு கோடி ரூபாய் வந்து கேரளாவுக்கு நிதி உதவியாக கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை இந்திய அரசு வந்து ஏற்பதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். என்ன அப்படின்னா, கேரளாவில் வந்து அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டனால அதிகப்படியான பொருள் சேதம், உயிர் சேதம் வந்து ஏற்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள கே கர்நாடகாவிலையும் அதே நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் அதிகமான பாதிப்பு நீங்கள் பார்க்க போனீங்கன்னா கேரளாவுக்கு தான். இதனால வந்து நம்ம நாட்டில் உள்ள பக்கத்து பக்கத்து மாநிலங்கள்லாம் கேரளா அவங்களால முடிஞ்ச உதவியை வந்து கேரளாவுக்கு வந்து நிதி உதவியாக வழங்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அரபு நாடுகள்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, கத்தார், துபாய், ஐக்கிய அரபு அமீரகம் அதெல்லாம் வந்து ஒரு தொகையை வந்து அறிவிச்சிருந்தாங்க. எதுக்கு என்ன என்ன காரணம் அப்படின்னா, அந்த நாட்டிலலாம் வந்து அதிகப்படியான கேரளா மக்கள் வந்து அவங்களுடைய தொழிலையோ சரி, வேலை வாய்ப்புக்கோ சரி, அதிகமான மக்கள் வந்து கே துபாயிலையும் சரி, சவுதியிலையும் சரி, கத்தார்லையும் சரி அதிகமான அவங்க வந்து அந்த நாட்டில் வந்து வேலை பார்க்குறாங்க. அதனால் அவங்களுடைய உழைப்புனால தன் நாடு ஒரு முன்னேறுச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு நன்றி கடனாக வந்து இதை செய்யறதுக்காக அவங்க முன் வந்தாங்க. ஆனால் வந்து நம்ம இந்திய அரசு வந்து அதை வந்து ஏற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண ஜேபி நட்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இந்திய அரசு வந்து இந்த மாதிரி நிதியுதவி வா வாங்காது அப்படின்ட்டு இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, இது ஒரு வந்து ஒரு பேரிடர் இருந்தாலும் இது மூலமாக வந்து ஒரு தொற்று நோயோ இல்லை ஒரு ஏதோ ஒன்று ஏற்படலை. அந்த மாதிரி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா வெளிநாட்டில் உள்ள நிதியை வந்து இந்திய அரசு வாங்கும். இந்திய அரசுடைய ஒரு கொள்கை இது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இதில் வந்து நம்ம நாட்டில் நம்ம நாட்டுடைய முயற்சியாலேயே இதை வந்து நம்ம சரி செய்யணும். பக்கத்து நாட்டிலேருந்து வந்து நம்ம நிதி உதவி வாங்கக்கூடாதுன்னு ஒரு இந்திய அரசுடைய ஒரு இது இருக்கனால யூஏஇ அரசு வந்து கொடுக்குற எழுநூறு கோடியும் சரி, மற்றவங்க கொடுக்குற பைசா அறிவிச்சிருந்த பைசாவையும் சரி இந்திய அரசு வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருக்காரு. இந்த எழுநூறு கோடி தர்றதா வந்து நம்ம கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயனோட அறிவிச்சிருந்தார். இந்த மாதிரி துபாய் அரசு வந்து நம்ம கேரளாக்காக எழுநூறு கோடி நிதியுதவி தரதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இதை இந்திய அரசு வாங்குறதுக்கு வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. என்ன காரணம் நீங்கள் பார்க்க போனீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்திய அரசுடைய ஒரு கொள்கை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பேரிடர் ஏற்படும் போது நம்மளே வந்து நம்மளை சரி பண்ணிக்கணும், பக்கத்து நாட்டில் நம்ம வாங்கக்கூடாது. பெரிய இப்போ இழப்பு, அதனால ஒரு தொற்று நோய் ஏற்பட்டு மக்களாக அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா நம்ம வந்து பக்கத்து நாட்டிலேயோ இல்லை வெளிநாட்டுடைய நிதியை வாங்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு இந்தியாவுடைய கொள்கை. அதனால வந்து துபாய் கொடுக்குற அந்த எழுநூறு கோடியை இந்திய அரசு வாங்காது அப்படிங்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.